நான் இந்த கிராமத்திலிருந்து 1958 போது எங்கள் அம்மா படிப்பறிவு கிடையாது. எங்கள் அம்மா படிப்பதுக்கெல்லாம் போகல. அது பொம்மை படத்துக்கு போகிறான்னு சொன்ன உடனே அது ஒரு படிப்பே இல்லைங்க, வீணாக போயிடுவான்னு சொன்னாங்க. அவன் என்ன ஆசைப்படுறானோ அது போடா கண்ணு அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் மெட்ராஸ் வந்து 7 வருஷம் படித்து அம்மா அதுக்கப்புறம் மெட்ராஸ் வந்தாங்க. சினிமா நடிக்க போகிறேன்னாங்க. ஐயோ வீணாக போயிடுவான் பையன் அப்படின்னாங்க. என் பையனை பற்றி எனக்கு தெரியும், என் பையன் சுபானை தெரியும், நீ போய் நடிக்கிறான்னு சொன்னாங்க. இது வரைக்கும் 192 படத்தை நடிச்சிருக்கிறேன். 87 கதாநாயகி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து நடிச்சிருக்கேன். எத்தனை பேர்? 87 பேர். ஆனால் வீட்டில் ஓட்டி கூட தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இதெல்லாம் எங்கள் அம்மாவுக்கு தெரியும். அதனால தான் அதை பற்றி கவலையப்படல. அதே மாதிரி இன்னைக்கு வந்து 81 வயசில் வந்து 4 மணி நேரம் நம்ம கம்பராமாயணம் பேசுகிறேன்னு திருக்குறள் பேசுகிறேன்னா ஒரு நாள் கூட என் பொண்டாட்டி வந்து, ஏங்க சின்ன வயசுல பேசியிருப்பீங்க, வயசு 81 ஆகுது, நின்றுட்டு பேச போறீங்க 4 மணி நேரம் சரியா வருமா அப்படின்னு சந்தேகப்படுறது. உங்களால் முடியும், ஒரே வரி, உங்களால் முடியும். என்றைக்குமே எங்கள் அம்மாவோ என் மனைவியோ நான் செய்யக்கூடிய எந்த